இதய தெய்வம் கழகத்தின் நிறுவன தலைவர் பாரத ரத்னா மாண்புமிகு டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளையொட்டி நூத்தி பதினைந்தாவது வார்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதல்வர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி கழகத்தின் சார்பில் இதய தெய்வம் கழகத்தின் நிறுவன தலைவர் பாரத ரத்னா மாண்புமிகு புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி கழக அவைத்தலைவர் ஐசோ மோகன் அவர்களின் தலைமையில் அன்னதானம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் நூத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு நூத்தி பதினைந்தாவது வார்டு சென்னை ராயப்பேட்டை ஷேக் தாவூத் தெருவில் அதிமுக திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி கழகத்தினுடைய அவைத்தலைவர் மா மோகன் அவர்களின் ஏற்பாட்டில் திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி செயலாளர் P V Srinivasan, G Shankar, மாவட்ட சிறுபான்மை பிரிவு அணியினுடைய செயலாளர் K E M Thameem Ansari, J P Pugazhendhi, Arun Balaji, Theepparu Vasu ஆகியோரின் முன்னிலையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி ஜனவரி பதினேழு அன்று மதியம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் வாரிய தலைவர், தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டத்தின் செயல் வீரர்களின் தலைவர், மாவட்ட செயலாளர் ஆதிராஜராம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வின் பொழுது பகுதி கழக செயலாளர்கள் P V Srinivasan, L I C Jayachandran, நூத்தி பதினைந்தாவது வார்டு செயலாளர் A Srinivasan, Sitrarasu, M Vimala, G Jothi, Jamuna Ramesh, நூத்தி பதினைந்தாவது வார்டு மத்திய அவைத் தலைவர் A Akbar, R Sekar, M Saraswathi, V Jayanthi, V Saranya, N Karunakaran, Ice House M Daya, M G R மன்ற பகுதி துணை செயலாளர் வி பூபதி, சிறுபான்மை அணியினுடைய பகுதி துணை செயலாளர் A Saleem, Thangaraj, S Ismail, Felix Raj, K Dhanapal, Abdul Rahman, M Susheela, P Dineshkumar, Ka Parthasarathy, S Lakshmi Narasimhan, A Muniyandi, M Selvaraj, R R Sekar, M Saraswathi, Khaja Raman உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், கழகத்தின் முன்னோடிகள் மற்றும் செயல்வீரர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். பகுதி கழக அவைத்தலைவர் ஐசோஸ் மா மோகன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த அன்னதானம் வழங்கக்கூடிய நிகழ்விற்கான ஒருங்கிணைப்பினை நூத்தி பதினைந்தாவது மத்திய வட்ட கழக செயலாளர் சிம்சன் எஸ் சீனிவாசன், நூத்தி பதினைந்தாவது மத்திய வட்ட கழக அவைத்தலைவர் ராயப்பேட்டை ஏ அக்பர், பகுதி எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் எம்ஜிஆர் பி பூபதி, பகுதி சிறுபான்மை நலப்பிரிவினுடைய துணைச் செயலாளர் மரக்கடை ஏ சலீம், பகுதி சிறுபான்மை நலப்பிரிவினுடைய துணைச் செயலாளர் டென்டல் எஸ் இஸ்மாயில், பகுதி அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினுடைய துணைச் செயலாளர் எம் செல்வராஜ், எம்ஜிஆர் பக்தன் கே முனியாண்டி ஆகியோர் இந்த அன்னதான விழாவிற்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். இதய தெய்வம் கழகத்தின் நிறுவன தலைவர் பாரத ரத்னா மாண்புமிகு டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி கழகத்தின் சார்பில் நடைபெற்ற அன்னதான விழாவில் பங்கு கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கிய மாவட்ட கழக செயலாளர், கழகத்தின் அமைப்பு செயலாளர், முன்னாள் வாரிய தலைவர் திரு ஆதிராஜாராம் அவர்களுக்கும் நிகழ்வில் பங்கு கொண்ட கழக செயல் வீரர்கள், மாவட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகள், துணை நிர்வாகிகள் மற்றும் கழகத்தின் முன்னோடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நூத்தி பதினைந்தாவது மேற்கு வட்ட கழக செயலாளர் ஆள்தோட்டம் ஏ சிவசங்கர், நூத்தி பதினைந்தாவது கிழக்கு வட்ட கழக செயலாளர் தாடி பி ராஜா, நூத்தி பதினைந்தாவது மத்திய வட்ட கழக செயலாளர் சிம்சன் ஏ சீனிவாசன் ஆகியோர் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.